காலப்படர்கள் சினம்கொண்டு கட்டு வெட்டு குத்தென்று ஓலமிட்டி அதட்டி என் முன் உயிரைக் கவர வரும்போது கோலமயில் மேல் புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றுகவே பயமேன் என்ன தோன்றுகவே. அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து சுப்ரமண்ய புஜங்கம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொன்னாவது பாடலுக்கான விளக்கம் பார்க்க போகிறோம். யமதூதர்கள் என்னை சூடு வெட்டு பிழை என்று வெஞ்சினத்துடன் அதட்டி வரும் காலத்தில் செந்தூரா எனது அன்பனே அஞ்சேன் என உன் சக்திவேலினை ஏந்தி கொண்டு மயில் மேல் ஏறி வந்து எனக்கு காட்சி கொடுத்து காத்திருள வேண்டும் என்று இந்த பாடலின் விளக்கத்தை முடித்திருக்கிறார். இந்த பாடலை நீங்கள் மனதுக்குள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் பாடிக்கொண்டே இருந்தால் வரும் வினை உங்களை விட்டு விலகும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.